ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சூப்பரான நம்மளுடைய நேட்டிவ் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
சொர்க்கமே என்றாலும் அது நம் ஊரை போல வருமா? அட என்ன என் நாடு என்றாலும்.
வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம நேட்டிவ்ல தான் இருக்கோம். நம்ம சொந்த ஊரில், அதாவது சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல் வருமா அப்படின்ற மாதிரி இது நம்ம ஊரில் தான் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை காட்சிக்கு நடுவில் வந்து நம்மளோட வீடு அமைஞ்சிருக்கு. அதில் தான் வந்து நம்ம மலையை வந்து ரசி ரசித்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை பேருக்கு இயற்கையோடு ஒன்றிணைஞ்ச ஒரு அழகான பசுமையான இடத்துல நடுவில் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து இயற்கையை ரசிக்கிற காட்சி வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்மளும் ஒரு இதை போட்டு விடுவோம், தண்ணியை க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து ஒரு க்ளீனிங்கை போட்டோம். க்ளீனிங்கை பண்ணிக்கிட்டே வந்து இயற்கையை வந்து ரசித்தோம். அவ்வளோ அழகாக மழை வந்துச்சு. மழை இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த மழை வந்து இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த சைடு வந்து மழை போயிட்டு தான் வந்து நியூஸில் சொல்கிறாங்க. ஆனால் கனமழைன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை என்னன்ட்டு தெரியல, எந்த அளவுக்கு இதுன்ட்டு. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் வீக்காகவே வந்து தூறல் மழை தான் வந்து வந்துச்சு. அவ்வளோக்கு கனமாக இல்லை, கனமாக வரும், வந்துச்சு அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஆனால் தூறல் வந்து டே அண்ட் நைட் வந்து ஃபுல்லாக வந்து தூறல் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. உங்கள் ஊரில் வந்து மழை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள் கமெண்ட்டில், நானும் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து அதிகமாக வரும், ஒரு சில டைமில் கம்மியாக வரும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடு இல்லாதவங்க தான் வந்து அடமலைக்கு வந்து ராசா மாதிரி இருப்பாங்க. ஆனால் நம்ம மாதிரி விவசாயிகள் வந்து ஆடு மாடு இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களோட நிலைமை கஷ்டம்தான். அதுக்கு வந்து தீனி இதெல்லாம் கொண்டு வரது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னலாக வந்து சேகரித்து வச்சுருப்பாங்க வைக்கப்புல், சோளத்தட்டு, அது மாதிரி அதை தான் வந்து யூஸ் பண்ணிக்கணும். நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வைக்கப்புல் இருந்துச்சு, அதை தான் வந்து இது பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மலையிலேயே போய் புல் வெட்டிட்டு வந்து தான் போட்டாகணும், வேறு வழி இல்லை. அதுதான் பழமொழியே, ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராஜா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அவங்க ராஜா தாங்க. ஆனால் அடமலையிலே விவசாயிகளோட வேலை வந்து அப்பவும் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். எத்தனை அடமழை வந்தாலும் விவசாயிகளோட வேலை வந்து கண்டிப்பாக நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதோட வேல்யூ வந்து புரியறதில்ல. எல்லாத்துக்குமே விலை மதிப்புகள் வந்து குறைச்சி விவசாயிகளுக்கு வந்து எல்லாமே வந்து இது பண்ணுறாங்க. கரும்பு, மஞ்சள், நெல் எது பார்த்தாலுமே வந்து விலை குறை குறைவாக தான் வந்து கொடுக்குறாங்க. தேங்காய் அப்படின்ட்டு ரீசெண்ட் டேஸில் வந்து தேங்காய் விலை ஏறி இருக்குது. ஆனால் டப்புன்னு குறைஞ்சிரும். ஆனால் விவசாயிகளுக்கு வந்து எந்த ஒரு லாபமுமே கிடையாது. இது யாருக்கும் புரியறதில்ல.